கபூல் செய்து கொள்வானாக. மேலும் நம்மிடமிருந்து ஏற்பட்ட குறைகளை மன்னித்து அதனையும் நன்மைகளாக கபூல் செய்து கொள்வானாக. அல்ஹம்துலில்லாஹ், வழமையாகவே எப்பொழுதுமே நாம் தொடர்ந்து ஓதிக்கொண்டிருக்கக்கூடிய, தொடர்ந்து பேசிக்கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூரா சூரத்துல் யாசின் என்று ஓதப்பட்டது. அதில் பல்வேறு கருத்துக்களையும் இரண்டு வரலாற்று நிகழ்வுகளையும் ரப்புல் ஆலமீன் அங்கு நினைவுபடுத்துவான். கருத்துக்கள் என்று சொல்லக்கூடிய விதத்திலே குல்லுன் ஃபி ஃபலக்கி யஸ்பஹூன் அப்படின்னு ஒரு வசனம் இருக்கு. குல்லுன் ஃபி ஃபலக்கின் யஸ்பஹூன், ஒவ்வொரு கோள்களும் அதனுடைய வட்டாரத்திலேயே அதனுடைய வட்டத்திலேயே நீந்தி கொண்டிருக்கிறது என்பதாக சொல்லுவான். இப்ப எத்தனை கோள்கள் இறைவன் படைச்சிருக்கான் இல்லையா? பூமி இருக்கு, சூரியன் இருக்கு, சந்திரன் இருக்கு, இப்படி தொடர்ந்து நிறைய கோள்கள் இருக்கு. அது எந்த அளவுகோலை ரப்புல் ஆலமீன் முடிவு செய்திருந்தானோ அந்த அளவுகோலோடு தான் என்ன செய்யும், இயங்கிக் கொண்டே இருக்கும். அந்த ரவுண்டுனா அந்த ரவுண்டு தான், இல்லை எதிர்மறையாவோ என்ன செய்யாது, மாற்றமாக இருக்காது. இப்போ குல்லுன் ஃபி ஃபலக்கி யஸ்பஹூன் அப்படின்ட்டு அந்த அற்புதமான ஒரு வார்த்தையை சொல்லி காட்டுறான். அப்போ அதனுடைய வேலைகளை அந்த ஒட்டுமொத்த பூமியினுடைய இயக்கத்திற்கு அடிப்படையாக இருக்கக்கூடிய அந்த கோள்களுடைய சுழற்சி அது அது பாட்டுக்கு என்ன செஞ்சு கொண்டிருக்கு, இயங்கி கொண்டிருக்கு அப்படின்னு ஒரு வார்த்தையில சொல்லுவான். இன்னொரு இடத்துல ஒரு வசனத்தை சொல்லி காட்டுறான் இல்லையா, ஒமாலி லா அபுதுல்லதி ஃபத்ரனி வ இலைஹி துர்ஜஊன் அப்படின்ட்டு. ஏற்கனவே நம்ம அந்த அதனுடைய விளக்கத்தை நம்ம பார்த்தோம். அதாவது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு தோணுச்சு இல்லையா, அல்லாஹ் நீ கட்டளையிட்டு நான் உன்னை வணங்கணும்னு அவசியமே இல்லை அப்படி அப் அந்த மாதிரியான சிந்தனை. இப்போ கடமை அப்படின்றது எல்லாத்துக்கும் பொதுவான ஒண்ணு, ஃபர்ல் கடமை இல்லையா? கடமை அப்படின்றத நீ சொல்லி எனக்கு தெரியணும்னு அவசியம் இல்லை அப்படின்ட்டு யோசிக்கிறவங்க தான், அப்படின்னு யோசிச்சு அல்லாஹ்வுக்கு வழிபட்டவங்க தான் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம். நீ க நீ தொழுகணும்னு சொல்லணும்னு அவசியமே இல்லை சொல்றோம் இல்லையா? நீங்க சொல்லி நாம பழக்கத்துல பேசுவோம், நீங்க சொல்லணும்னு அவசியமே இல்லைங்க, நம்ம பார்த்துக்கலாம்னு சொல்லுவோம்ல. அப்படி அல்லாஹ்கிட்டே நேரடியா சொன்னவங்க தான் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம். அந்த மாதிரியான ஒரு வசனத்தை ரப்புல் ஆலமீன் இங்க ஞாபகப்படுத்துறான். ஒமாலி லா அபுதுல்லதி, எனக்கு என்ன நேர்ந்தது, அஅபுதுல்லதி, என்னுடைய இறைவனை நான் வணங்காமல் இருப்பதற்கு எனக்கு என்ன ஆச்சு, நான் வணங்கலைன்னா நான் நான் என்னவாக இருக்கேன் அப்படின்னு கேள்வி. எனக்கு என்ன ரூஹு கொடுத்துருக்கான், ஆரோக்கியத்தை கொடுத்துருக்கான், எல்லா நிலைகளையும் எனக்கு கொடுத்துருக்கான் இல்லையா, எனக்கு என்ன ஆச்சு அப்படின்னு கேட்கிறான். நான் யோசிக்கணும்ன்றான் அல்லாஹ், நான் ஏன் என்னுடைய இறைவனை வணங்காமல், அவனை பயப்படாமல், அவனை பற்றி சிந்திக்காமல், அவனை பற்றி புகழாமல், அவனிடத்திலே கேட்காமல், அவனிடத்திலே மன்னிப்பு கேட்காமல், தேவைகளை கேட்காமல், கோரிக்கைகளை வைக்காமல், அத்தனை விஷயங்களையும் அவனை மறந்து நான் ஏன் வணங்காம இருக்கிறேன் அப்படின்னு அந்த கொஸ்டின். அமால் எல்லாம் அபுதுல்லதி, எனக்கு என்ன ஆயிருச்சு அப்படின்னு கேட்கிறான். அற்புதமான வாசகம் அது. உண்மையிலேயே நாம் அதை வந்து நினைச்சு பார்க்கணும். ச-, ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க இல்லையா, ஒவ்வொரு நாளும் இரவுல நீங்க என்ன செய்யுங்க, இரவுல நீங்க என்ன செய்யுங்க, நீங்க நினைச்சு பாருங்க, இன்னைக்கு நீ எவ்வளவு நன்மைகளை செஞ்சிருக்கீங்க, எவ்வளவு தீமைகளை செஞ்சிருக்க, அல்லாஹ் உங்களுக்கு எவ்வளவு நன்மைகளை செஞ்சிருக்கான், தீமைகளை செஞ்சிருக்கான் அப்படின்னு நினைச்சு பாருங்க. தப்சீர்ல சொல்லுவாங்க. அப்ப அல்லாஹ் முழுவதுமாக உனக்கு உங்களுக்கு நன்மை செஞ்சிருக்கான். அப்ப அல்லாஹ் உங்களுக்கு முழுவதுமாக நன்மை செய்திருக்கக்கூடிய நிலையில நீங்க எவ்வளவு தீமைகளை செஞ்சிருக்கீங்க, எவ்வளவு நன்மைகளை செஞ்சிருக்கீங்க, இந்த ரெண்டும் உங்களுக்கு தான். ஆனா அல்லாஹ், அல்லாஹ் செஞ்ச ஒரே நன்மை உங்களுக்கு மட்டும்தான். இந்த நன்மையோ தீமையோ இது நீங்க உங்களுக்கு முடிவு பண்ணது. ஆனா அல்லாஹ் முடிவு பண்ணது இன்று முழுவதும் உங்களுக்கு நன்மை தான், ஹைரை தான் செஞ்சிருக்கான் அப்படின்னு சொன்னாங்க. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த வார்த்தை நமக்கு நினைவுபடுத்துறாங்க. அந்த, அந்த வாசகம் நமக்கு பெரிய ஒரு ஆழமான ஒரு சிந்தனையை ஏற்படுத்தக்கூடிய ஒரு வசனம். மேலும் இந்த சூறாவை பத்தி நிறைய ஹதீஸுகளை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்றாங்கன்னா சொல்லி காட்டுறாங்க. லிகுல்லி ஷைஇன் கல்புன் வ கல்புல் குர்ஆன் சூரா யாசின். மன் கரஅ சூரத்துல் யாசின் கதபல்லாஹு லஹு கதபல்லாஹு அலைஹி ஹவ்வன கதபல்லாஹு அலைஹி கிராஅத்தன் அஷர அஷரத்தன் குர்ஆன் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது இந்த சூரா யாசின் இருக்கு இல்லையா, இந்த யாசின் சூராவை யார் ஒருவர் ஒரு தடவை ஓதுகிறாரோ கிராஅத்துன் குர்ஆன் அஷர மர்ரன் அஷர மர்ரா அப்படின்றாங்க. ஒரு குர்ஆனை முழுவதுமாக பத்து முறை படித்ததற்கு உண்டான நன்மையை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இந்த சூரா யாசின்ல வச்சிருக்கான் அப்படின்னு சொல்றாங்க. இந்த சூரா யாசின்ல ஒரு தடவை யாசின் சூராவை முழுமையாக யார் ஓதுகின்றாரோ பத்து தடவை குர்ஆன் முழுவதையும் ஓதியதற்கு உண்டான சவாபை, அதனுடைய நன்மையை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் கொடுக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செஞ்சாங்கன்னா அற்புதமாக சொல்லி காட்டினாங்க. மேலும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, மாமின் மையித்தின் மாமின் மையித்தின் கிராஅத்துல் குர்ஆன் ஹவ்வன அலைஹி அப்படின்னு சொல்றாங்க. அதாவது சக்கராத்தினுடைய நிலையில இருக்கக்கூடியவர்களுக்கு சூரா யாசினை நீங்க என்ன செய்யுங்க, அருகாமையில ஓதுங்கன்னு சொல்றாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
மௌத்தினுடைய நிலையில் இருக்கும்போது அவங்களுக்கு சூரத்துல் யாசீனை என்ன செய்யுங்க, தொடர்ந்து ஓதிக்கொண்டிருங்க. ஹவ்வன அலைஹி, அவர்களுக்கு மரண வேதனை ஹவ்வன அலைஹி லேசாக ஆக்கப்படும். அடுத்து கபருடைய வேதனை லேசாக ஆக்கப்படும், மஹ்ஷருடைய வேதனை லேசாக ஆக்கப்படும், கேள்வி கணக்குகள் லேசாக ஆக்கப்படும், சொர்க்கத்திலே இலகுவாக உள்ளே சென்று விடுவார். இந்த வார்த்தைக்கு அதுதான் அர்த்தம். ஹவ்வன அலைஹி, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அதனை அதனை தொடர்ந்து வஹவ்வன அலைஹி, அந்த சக்கராத்தினுடைய நிலையை அடுத்து மௌத்து, அடுத்து கபரு, அடுத்து அடுத்து அதை தொடர்ந்து வரக்கூடிய அத்தனை நிலையிலும் தஹ்வீனத் அப்படின்னு சொல்லுவாங்க, இலகுவாக அல்லாஹ் ஆக்கிருவான். யாருக்கு? சூரத்துல் யாசினை சக்கராத்துனுடைய நிலையில ஓதுறவங்களுக்கு அதை அந்த லேசாக ஆக்குறான், இதுக்கு பின்னால் உள்ள வாழ்க்கையை லேசாக்குறான்னு சொன்னாங்க. மேலும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, யார் ஒருவர் ஒரு நதிரை, ஒரு நேர்ச்சையை, ஒரு எண்ணத்தை, ஒரு நிய்யத்தோடு ஒரு யாசினை யார் ஓதுறாங்களோ அவர் என்ன நினைத்தாரோ அதனை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் என்ன செஞ்சிடறான், கபூல் செய்து தர்றான். எதை நினைத்து கொண்டு சூரா யாசினை ஓதுகிறாரோ அவர் என்ன செய்யறாரு, கட்டாயமாக அதனுடைய பலனை முழுவதுமாக அடைந்து கொள்வார் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செஞ்சாங்கன்னா அற்புதமாக சொல்லி காட்டினாங்க. அதனால தான் சொல்லுவாங்களா, பொதுவாகவே இந்த சூரா யாசின் அப்படின்னா யாசின் ஓதுவோம் வழமையாக எப்பொழுதுமே என்ன செய்யறது, ஓதுறது. இன்னைக்கு ஆக குறைவாக ஆகிட்டது. சூரா யாசின் ஓதுறதோ ஃபாத்திஹா ஓதுறதோ அத்தனையும் குறைவாக ஆயிடுச்சு. கபூரில் அடக்கப்பட்டு அடக்கப்பட்டிருக்காங்க இல்லையா, அவங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நீங்க பார்க்கல, நீங்க பார்த்தீங்கன்னா அப்படியெல்லாம் பேச மாட்டீங்கம்பாங்க சஹாபாங்க. நீங்க பார்க்கல, அவங்க என்ன என்ன எதிர்பார்த்து கொண்டிருப்பாங்கன்னு சொன்னாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். தன்னுடைய குழந்தைகள், தன்னுடைய பெற்றோர்கள், குழந்தைகள், தன்னுடைய உறவுகள், இந்த மூன்று பேரும், இந்த மூன்று நிலையில் உள்ளவர்கள் யாராவது ஒருவர் யாராவது ஒருவர் நம்மை பார்ப்பதற்கு வரமாட்டாரா அப்படின்னு கேட்பாங்க. நம்மை பார்ப்பதற்கு சந்திப்பதற்கு வரமாட்டாரா அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு கபரிலும் அடக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த ரூஹு, அந்த ஆத்மா எதிர்பார்த்து கொண்டே இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அப்ப அந்த இடத்துல பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அவர்களுக்காக வேண்டி சூரா யாசீனை நீங்கள் ஓதுங்கள் சொன்னாங்க. அவங்களுக்காக வேண்டி சூரா யாசீனை நீங்க ஓதுங்க. நீங்க போயிட்டு ஒரு சலாம் சொல்லுகின்ற பொழுதே சொர்க்கத்தை கையில் தூக்கி கொடுத்தது போல இருக்குமா கபர்வாசிகளுக்கு.
அது நாம நாம நம் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், நரகத்தினுடைய வேதனை, கபருடைய வேதனை இப்படிதான் இருக்கணும். ஒரு மிகப்பெரிய பாம்பு வரும், நம்ம பாம்பு பார்க்கிறோம். ஆனா அல்லாஹ் சொல்ற பாம்பு மாதிரிலாம் நம்முடைய கற்பனைக்கு வராது. அல்லாஹ் ஒரு பாம்பு சொல்லுவான், அது நம்மளுடைய எழுபது வருஷம் உள்ள போகுதுன்னா இது என்ன கதை, கதை மாதிரியே இருக்கும். எழுபது வருஷம் ஒரு பாம்பு க-, கொத்தி பூமிக்குள்ள போனா அதனுடைய வேகம் எவ்வளவு வேகம் இருக்கும், அதனுடைய ஆழம் எவ்வளவு ஆழம் இருக்கும். இது ரப்புனுடைய வார்த்தையாக இருக்கு. அப்ப அந்த மாதிரி அத்தனை வேதனை, வேதனைகளையும் கபருடைய அதாபுகளையும் லேசாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எதன் மூலமாக ஆக்குறான் அப்படின்னா, அங்க போய் சலாம் சொல்றது, அவர்களுக்காக வேண்டி சூரா யாசின் ஓதுறது. இன்னைக்கு நமக்கு பெத்தவங்களுடைய கபரு, உறவினர்களுடைய கபரு எங்க இருக்குன்னு கூட நம்ம செஞ்சுட்டு இருக்கோம், யோசனையா இருக்கு, தேடிக்கொண்டு இருக்கோம். ஆனா அவங்களுக்கு போயிட்டு இந்த சூரா யாசின் ஓதும் போது அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவர்களுக்கு அந்த வேதனையை முழுவதுமாக லேசாக ஆக்கி தர்றான் அப்படின்ற ஒரு செய்தியை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொன்னாங்க, நினைவுபடுத்துறாங்க. இது சர்வசாதாரணமாக அவங்களுக்கெல்லாம் இறந்தவங்களுக்கு ஓதலாமா கேட்கலாமா போனாதான் தெரியும். சர்வசாதாரணமாக கேட்பாங்க. இவ்வளோ பெரிய மகத்துவத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இருந்தாலும் அவங்களுக்கெல்லாம் அதை போய் ஓதலாமா? அவங்களுக்கு ஓதாம யாருக்கு ஓதுறது? உயிரோடு இருக்கவங்களா ஓத முடியும்? இல்ல. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க இல்லையா, அதாவது, அஹ், அவர் செய்த நன்மை, அவர் பெற்ற குழந்தைகள், அவர் விட்டு வைத்த தான தர்மங்கள், சதக்காத்துன் ஜாரியான்னு சொல்றாங்க. அவர் செய்த நன்மை, அவர் விட்டு வைத்த, விட்டு வைத்த குழந்தைகள், அவங்க உ-, உலகத்துல விட்டு சென்ற குழந்தைகள். அப்ப அந்த குழந்தைகள் என்ன நன்மை செய்தாலும் அதுதான் அர்த்தம். இது மட்டும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லல, சதக்கா கொடுங்கன்றாங்க, இவருக்கு மட்டும் சொல்லல, யாராக இருந்தாலும் கொடுக்க வேண்டியது கடமை. ஜக்காத்து, அதுக்கு ஹிசாப் அடையணும், ஜக்காத்து கொடுக்கணும். ஏழைகள் எல்லாரும் தான் ஏழைகள், ஏழைகள் யாரெல்லாம் இருக்காங்களோ அவங்க, வறியவர்கள் யாரெல்லாம் இருக்கிறாங்களோ அவங்க, சிறைச்சாலைகள், சிறைச்சாலையில இருக்கக்கூடிய யாரெல்லாம் இருக்கிறாங்களோ அவங்க. இப்படி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படித்தான் என்ன செய்றாங்கன்னா நமக்கு இந்த மார்க்கத்தை தெள்ள தெளிவாக சொல்லி கொடுக்குறாங்க. அதனுடைய அடிப்படையில அந்த க-, கபர்வாசிகளுக்கு இந்த சூரா யாசின் ஓதுவதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்றாங்க, நமக்கு நி-, நினைவுபடுத்துறாங்க. ஆக அவ்வளவு மகத்துவமான இந்த சூரா கு-, குர்ஆனுடைய கல்பாக இருக்கு. கல்பு இல்லைன்னா நாம எப்படி இயங்க முடியாதோ, ஒட்டுமொத்த குர்ஆனுடைய இயக்கமும் சூரத்துல் யாசின்ல இருக்கு. அதனை தொடர்ந்து யார் ஒவ்வொரு நாளும் ஓதிக்கொண்டு வருவாரோ அவருக்கு கபரிலிருந்து கியாமத்து வரை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இடத்திலே சிபாரிசு செய்து கொண்டே இருக்கும் சூரத்துல் யாசின் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்றாங்கன்னு சொல்லி காட்டுறாங்க.